வேதம் கேட்போம் அதிகாரம் இப்படி இருக்க தேவன் தம்முடைய ஜனங்களை தள்ளிவிட்டாரோ என்று கேட்கிறேன் தள்ளிவிடவில்லை நானும் ஆபிரகாமின் சந்ததியிலும் பெனியமின் கோத்திரத்திலும் பிறந்த இஷ்டவேலன் தேவன் தாம் முன்னறிந்து கொண்ட தம்முடைய ஜனங்களை தள்ளிவிடவில்லை எலியாவை குறித்து சொல்லிய இடத்தில் வேதம் சொல்லுகிறதை அறியீர்களா அவன் தேவனை நோக்கி கத்தாவே உம்முடைய தீர்க்க தரிசிகளை அவர்கள் கொலை செய்து உம்முடைய வழிபிடங்களை இடித்து போட்டார்கள் நான் ஒருவன் மாத்திரம் மீதி இருக்கிறேன் என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்களே என்று இஷ்டவேலருக்கு விரோதமாய் விண்ணப்பம் பண்ணின அவனுக்கு உண்டான தேவ உத்தரவு என்ன பாகாலுக்கு முன்பாக முழங்கார் படியிடாத ஏழாயிரம் பேரை எனக்காக மீதியாக வைத்தேன் என்பதே அப்படி போல இக்காலத்திலேயும் கிருபையினாலே உண்டாகும் தெரிந்து கொள்ளுதலின்படி ஒரு பங்கு இருக்கிறது அது கிருபையினாலே உண்டாயிருந்தால் கிரியைகளினாலே உண்டாயிராது அப்படியல்லவென்றால் கிருபையானது கிருபையல்லவே அன்றியும் அது கிரியைகளினாலே உண்டாயிருந்தால் அது இராது அப்படி அல்லவென்றால் கிரியையானது கிரியை அல்லவே அப்படியானால் என்ன இஸ்ரவேலர் தேடுகிறதை அடையாமல் இருக்கிறார்கள் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ அதை அடைந்திருக்கிறார்கள் மற்றவர்கள் இன்றைய தினம் வரைக்கும் கடினப்பட்டிருக்கிறார்கள் கனநித்திரையின் ஆவியையும் காணாதிருக்கிற கண்களையும் கேளாதிருக்கிற காதுகளையும் தேவன் அவர்களுக்கு கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடியாயிற்று அன்றியும் அவர்களுடைய பந்தி அவர்களுக்கு சுருக்கும் கண்ணியும் இடறுதற்கான கல்லும் பதிலுக்கு பதிலளிக்கும் கடவது காணப்படாதபடிக்கு அவர்களுடைய கண்கள் அந்தகாரப்படக்கடவது அவர்களுடைய முதுகை எப்போதும் குனிய பண்ணும் என்று தாவிதும் சொல்லி இருக்கிறான் இப்படி இருக்க விழுந்து போகும் படிக்கா இடறினார்கள் என்று கேட்கிறேன் அப்படியல்லவே அவர்களுக்குள்ளே வைராக்கியத்தை எழும்பத்தக்கதாக அவர்களுடைய தவறுதலினாலே புறஜாதிகளுக்கு இரட்சிப்பு கிடைத்தது அவர்களுடைய தவறு உலகத்திற்கு ஐஸ்வரியமும் அவர்களுடைய குறைவு புறஜாதிகளுக்கு ஐஸ்வர்யமுமாய் இருக்க அவர்களுடைய நிறைவு எவ்வளவு அதிகமாய் அப்படியாயிற்று புறஜாதியார் ஆகிய உங்களுடனே பேசுகிறேன் புறஜாதிகளுக்கு நான் அப்போஸ்தலனா இருக்கிறதினாலே என் இன இனத்தாருக்குள்ளே நான் வைராக்கியத்தை எழுப்பி அவர்களில் சிலரை ரச்சிக்க வேண்டும் என்று என் ஊழியத்தை மேன்மைப்படுத்துகிறேன் அவர்களை தள்ளிவிடுதல் உலகத்தை ஒப்புருவாக்குதலாயிருக்க அவர்களை அங்கீகரித்து கொள்ளுதல் என்னமாயிரு மறித்தோரிலிருந்து ஜீவன் உண்டானது போலிருக்கும் அல்லவோ முத மேலும் முதற்பலனாகிய பலனாகிய மாவானது பரிசுத்தமாயிருந்தால் பிசைந்த மா முழுவதும் பரிசுத்தமா இருக்கும் வேறானது பரிசுத்தமாயிருந்தால் கிளைகளும் பரிசுத்தமாயிருக்கும் சில கிளைகள் முறித்து போடப்பட்டிருக்க காட்டொலிவ மரமாகிய நீ அவைகள் இருந்த இடத்தில் ஒட்ட வைக்கப்பட்ட ஒளிவ மரத்தின் வேருக்கும் சாரத்துக்கும் உடன் பங்காளிகளாய் இருந்தாயானால் நீ அந்த கிளைக்கு விரோதமாய் பெருமை பாராட்டாதே பெருமை பாராட்டுவாயானால் நீ வேறே சுமக்காமல் வேர் உன்னை சுமக்கிறதென்று நினைத்துக்கொள் நான் ஒட்ட வைக்கப்படுவதற்கு அந்த கிளைகள் முறித்து போடப்பட்டதென்று சொல்லுகிறாயே நல்லது அவிவிசுவாசத்தினாலே அவைகள் முறித்து போடப்பட்டன நீ விசுவாசத்தினாலே நிற்கிறாய் மேட்டிமை பயந்திரு தேவன் உன்னையும் என்று எச்சரிக்கையாயிரு ஆகையால் தேவனுடைய தயவையும் கண்டிப்பையும் பார் விழுந்தவர்களிடத்திலே கண்டிப்பையும் உங்களிடத்திலே தயவையும் காண்பித்தார் அந்த தயவிலே நிலைத்திருப்பாயானால் உனக்கு தய தயவு கிடைக்கும் நிலை திராவிட்டால் நீயும் வெட்டுண்டு போவாய் அன்றியும் அவர்கள் அவிசுவாசத்திலே நிலைத்திருந்தால் அவர்களும் ஒட்டவைக்கப்படுவார்கள் அவர்களை மறுபடியும் ஒட்ட வைக்கிறதற்கு தேவன் வல்லவராய் இருக்கிறாரே சுபாவத்தின்படி சாட்சி காட்டொலிவ மரத்திலிருந்து நீ வெட்டப்பட்டு சுபாவத்திற்கு விரோதமாய் நல்ல ஒளிவ மரத்திலே ஒட்டவைக்கப்பட்டிருந்தால் சுபாவ கிளைகளாகிய அவர்கள் தங்கள் சுபா சுய ஒளிவ மரத்திலே ஒட்டவைக்கப்படுவது அதிக நிச்சயமல்லவா மேலும் சகோதரரே நீங்கள் உங்களையே புத்திமான்கள் என்று எண்ணாதபடிக்கு ஒரு ரகசியத்தை நீங்கள் அறிய வேண்டும் என்றிருக்கிறேன் அது என்னவெனில் புறஜாதியாருடைய நிறைவு உண்டாகும் வரைக்கும் இஸ்ரவேலரில் ஒரு பங்குக்கு கடினமான மனதுண்டாயிருக்கும் இந்த பிரகாரம் இஸ்ரவேலர் எல்லாரும் ரச்சிக்கப்படுவார்கள் மீட்கிறவர் இசியோனிலிருந்து வந்து அவபக்தியை யாக்கோபை விட்டு விளக்குவார் என்றும் நான் அவர்களுடைய பாவங்களை நீக்கும் போது இதுவே நான் அவர்களுடனே செய்யும் உடன்படிக்கை என்றும் எழுதியிருக்கிறது சுவிசேஷத்தை குறித்து அவர்கள் உங்கள் நிமித்தம் பகைங்கராய் இருக்கிறார்கள் தெரிந்து கொள்ளுதலை குறித்து அவர்கள் பிதாக்கள் நிமித்தம் அன்பு கூறப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் தேவனுடைய கிருபை வரங்களும் அவர்களை அழை அழைப்பும் நீங்கள் தேவனுக்கு கீழ்ப்படியாதிருந்து இப்பொழுது அவர்களுடைய கீழ்ப்படியாமையினாலே இரக்கம் பெற்றிருக்கிறது போல அவர்களும் இப்பொழுது கீழ்ப்படியாமல் இருந்தும் பின்பு உங்களுக்கு கிடைத்த இரக்கத்தினாலே இரக்கம் பெறுவார்கள் எல்லார் மேலும் இரக்கமாயிருக்கத்தக்கதாக தேவன் எல்லாரையும் கீழ்ப்படியாமைக்குள்ளே அடைத்து பூட்டார் ஆ தேவனுடைய ஐஸ்வர்யம் ஞானம் அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவா இருக்கிறது அவருடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகள் அவருடைய வழிகள் ஆராயப்படாதவைகள் கத்தருடைய சிந்தையை அறிந்தவன் யார் அவருக்கு ஆலோசனைக்காரனா இருந்தவன் யார் தனக்கு பதில் கிடைக்கும்படிக்கு முந்தி அவருக்கு ஒன்றை கொடுத்தவன் யார் சகலமும் அவராலும் அவர் மூலமாயும் அவருக்காகவும் இருக்கிறது அவருக்கே என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக ஆமேன்